மனிதனுடைய ஜாதகத்துல இந்த லக்ன பாவம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இதுதான் பஞ்சபூதங்களும் கூடக்கூடிய இடம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப லக்னத்திற்கு நம்ம 12 ராசிகளை நம்ம உடம்புல 12 பார்ட்டா பிரிப்பாங்க. அதுல லக்ன பாவத்திற்கு உட்பட்டது எது அப்படின்னா நம்மளுடைய முகபாவம். சூரியன் வலது கண், சந்திரன் இடது கண். இந்த ரெண்டு கண்ணினுடைய வடிவம் தான் வலது மூளை இடது மூளை. புரியுதுங்களா? ராகுவை குறிப்பவர் எதுனா வாய். ராகு குறிக்கிறது எது? வாய், அப்புறம் காது. இது ரெண்டுமே எதை குறிக்கும்? ராகுவை குறிக்கும். நம்ம தலை தான் என்ன? வீட்டுடைய நார்த் ஈஸ்ட் கார்னர். 9 கிரகங்களும் நார்த் ஈஸ்ட்ல இருக்குன்றதுனால தான் சிவாலயத்துல வடகிழக்கு பகுதியில நவகிரக பிரதிஷ்டை இன்னைக்கு இருக்கும். நீங்க போய் பாருங்க. இப்போ ஒரு பெண்ணை என்ன சொல்லுவாங்கன்னா மெல்லிய இடைன்னு தான் சொல்லுவாங்களே தவிர குண்டுன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த குண்டுன்றது சின்ன பிள்ளைகளுக்கு நீங்க வந்தா கண்டிப்பா அது பாலியல் சர்க்கையில சிக்கியே தீரும். புரியுதுங்களா? அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நகை, காது எல்லா இடத்துலையுமே ஓட்ட போடுறதுக்கு காரணம் என்னன்னா, காது குத்துறதுடைய ரீசன் என்ன தெரியுமா? அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் உடம்புல ஓட்டை போட்டுட்டா அது பரிகாரம். அப்ப என்னன்னா, இது முருகனுக்கு ரொம்ப ஃபேமஸ், நீங்க பார்த்திருப்பீங்க. முருகன் செவ்வாயின் அதிபதி. அப்ப என்னன்னா, ஒருத்தருடைய முகத்தோற்றத்தை வச்சே அவருக்கு எந்த கிரகம் வலுவா இருக்குன்றத ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு மனுஷன் ஓஹோன்னு வாழறானா அவனுக்கு என்னப்பா பிரம்மா அவன் தலையெழுத்தை சூப்பரா எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மனுஷன் ஒண்ணுமே இல்லாம கஷ்டப்படுறானா அவன் தலையெழுத்து பிரம்மா அப்படி எழுதிட்டாரு அப்படின்றாங்க. உண்மையாவே பிரம்மா உட்காந்து ஒவ்வொரு தலையிலையும் எழுதுவாராங்க. இந்த தலையெழுத்துனா என்ன, அந்த எழுத்து எங்கதான் இருக்கும், எப்படிதான் இருக்கணும், நம்மளால அதை கண்டுபிடிக்க முடியுமா, மாத்த முடியுமா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயே நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கமா.
சார், பொதுவாகவே ஒரு மனிதன் வாழ்ந்தாலும் சரி வீழ்ந்தாலும் சரி அதற்கு காரணியாக சொல்லப்படுவது அவனுடைய தலையெழுத்து அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையாவே தலையெழுத்தெல்லாம் உண்மைதானா? இதெல்லாம் எங்களை சமாளிக்கிறதுக்காக சொல்லப்படுகின்ற பொய்களா?
மனிதனுடைய ஜாதகத்துல இந்த லக்ன பாவம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இதுதான் பஞ்சபூதங்களும் கூடக்கூடிய இடம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா பஞ்சபூதம் கூடுனதன் வடிவத்தில் தான் ஒரு மனித உடம்பே உருவாகுது. ஸோ அப்போ அந்த பஞ்சபூதம் கூடி நிற்கக்கூடிய இடம் என்பது எதை நம்ம சொல்றோம்னா லக்ன பாவம். ஏன்னா அந்த லக்னத்தை வச்சு நம்ம என்ன சொல்லிடலாம்னா அவருடைய எண்ணோட்டம், அவர் எதை தேடுவார், அவருடைய உருவமைப்பு என்ன, அவர் கருப்பா சிவப்பா, அத்தனையுமே நம்ம ஈஸியாக என்ன பண்ணிட முடியும், சொல்லிவிட முடியும். அப்போ லக்ன பாவம் என்பது என்ன?
மிக முக்கியமான விஷயம் நம்மை பற்றி சொல்லக்கூடிய தன்மை. இப்போ லக்னத்திற்கு நம்ம வந்து 12 ராசிகளை நம்ம உடம்புல 12 பார்ட்டாக பிரிப்பாங்க. அதில் லக்ன பாவத்திற்கு உட்பட்டது எது அப்படின்னா நம்மளுடைய முகபாவம். நம்மளுடைய முகபாவம், வீடு முகப்பு, மனிதனுடைய முகம் ரெண்டுமே ஒன்று தான். வீட்டுடைய முகப்பை வச்சு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மனிதருடைய முகம் எப்படி இருக்குன்றதை நம்மளால் என்ன பண்ண முடியும், ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இதை தான் நாம் முதல்ல தலையெழுத்துக்குரிய எடுத்துக்காட்டாக நம்பணும். இப்போமா நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனுடைய உடம்புல கிட்னி நல்லா இருக்குன்னு வச்சுப்போமே, கல்லீரல் நல்லா இருக்கு, லங்ஸ் நல்லா இருக்கு, குடல் நல்லா இருக்கு, அதே போல் வந்து மலம் சம்பந்தப்பட்ட உறுப்புகள் நல்லா இருக்குது, கழிவு நீக்க உறுப்புகள் நல்லா இருக்கிறது, இனப்பெருக்க உறுப்புகள் நல்லா இருக்குது, இது எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குது. ஆனால் மூளை மட்டும் நல்லா இல்லைன்னா அந்த உறுப்புகளால் பலன் இருக்கா இல்லையா?
இல்லை.
அப்போ மூளை தவறாகி விட்டது அப்படின்னாலே இந்த உறுப்புகள் எது செயல்பட்டும் அங்கே அது என்ன வேஸ்ட் அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்மளுடைய நாடி நரம்புகள் அத்தனையும் போயிட்டு சேர்ந்து ஒடுங்கக்கூடிய இடம் எதுனா மூளை. அது எங்க இருக்கிறது? தலையில்தான் இருக்கிறது. இப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம முகம் எடுத்து காட்டும் நினைக்கிறீங்களா இல்லையா?
காட்டும்.
இப்போ உதாரணமா ஒருத்தருக்கு வயிறில் பிரச்சனை இருக்கிறதுனா அது வாயில் வெளிப்படுதா? இருக்குதா இல்லையா? வாய் துர்நாற்றம் வீசும்.
ஆமா
அதே போல ஒருவருக்கு கல்லீரலில் மஞ்சள் காமாலை வருகிறது என்றால் அதை கண்கள் வெளிக்காட்டுகிறதாக இல்லையா? அதே போல ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நரம்பு பிரச்சனை இருக்கிறது அப்படின்னா முகத்துல வந்து நடுக்கங்கள், அது போல ஸ்ட்ரோக்கால முக விஷயங்கள்ல வந்து ஒரு மாதிரி ஒரு பக்கம் இழுத்துக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதா இல்லையா?
ஆமா.
அப்போ உள்ளுறுப்புகளுடைய வெளிப்பாடு அத்தனையும் எதுல தெரிகிறது? முகத்தில் தெரிகிறது. இப்ப இதுல ஒரு பெரிய லாஜிக் என்ன அப்படின்னாமா, நம்மளுடைய எண்ணத்தால் கிரகங்களை மாற்ற இயலும் அப்படின்றதனுடைய பெஸ்ட் எக்ஸாம்பிளே லக்னபாவம் தான். நாம நமக்கு தேவையானதை சரியாக நம்ம நிர்ணயித்து நாம் கரெக்டாக நடந்தோம்னா நம்மளால் எதையுமே மாற்ற முடியும். விதியை மாற்றுற பிளேஸ் எங்கே இருக்குன்னா லக்ன பாவத்தில் தான் இருக்குது. விதியை மாற்றுற பிளேஸ் எங்கே இருக்கிறது? லக்ன பாவத்தில் தான் இருக்கிறது. எண்ணத்தை மாற்றினா எல்லாத்தையுமே மாற்றலாம். எண்ணத்தை மாற்றினா என்ன பண்ணலாம்? எல்லாவற்றையுமே மாற்றலாம். அந்த எண்ணம் நீ வாழக்கூடிய இருப்பிடம், நீ பழகக்கூடிய நபர்கள், நீ வாழுமிடம், இதை பொறுத்து, இந்த சூழலை பொறுத்து ஒவ்வொரு இடத்திலும் அது என்ன பண்ணும்? மாறுபடும். இதுக்கு நம்ம நிறைய எக்ஸாம்பிள் நிறைய வீடியோஸ்ல என்ன பண்ணியிருக்கோம், கொடுத்திருக்கிறோம். 9 கிரகங்கள் இப்போ வந்து நம்ம நிறைய இருக்கு. ஒவ்வொரு கிரகமும் ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணும்பொழுது இன்னொரு கிரகம் டீஆக்டிவேட் ஆகும். 9 கிரகத்தை நம்ம எப்போதுமே என்ன பண்ண முடியாதுன்னா ஒரே இடத்துல குவிக்க முடியாது, ஒவ்வொன்று எதிரி. ஆனால் அது 9 கிரகங்களும் ஒரு இடத்தில் குவிந்திருக்கிற இடமே நம்ம முகபாவம் தான். சரியா? இதற்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சூரியன் வலது கண், சந்திரன் இடது கண். இந்த 2 கண்ணினுடைய வடிவம் தான் வலது மூளை இடது மூளை.
புரியுதுங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் என்ன சொன்ன? வலது கண், சந்திரன் வந்து இடது கண்.
வலது இடது.
அடுத்து செவ்வாய் வந்து கண், புருவம், பற்கள். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா புத பகவான் வந்து நாக்கு, நெற்றி. இது வந்து யாரு? புத பகவான். அடுத்து வந்து குரு பகவான் யாருன்னா மூக்கு, நாசி. ஏன்னா குருவை தான் ஜீவக்காரகன்னு சொல்றோம். இந்த மூச்சு நின்று போச்சுனாலே உடம்புல குரு இல்லைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப மூக்கு, நாசி இது யாரு? குரு பகவான். கன்னத்தை குறிப்பவர் யார் அப்படின்னா சுக்கிர பகவான். கன்னத்தை குறிப்பவர் யாரு? சுக்கிர பகவான். இந்த தாடை பகுதியை குறிப்பவர் யார் அப்படின்னா சனி பகவான். தாடை பகுதியை குறிப்பவர் யாரு? சனி பகவான். ராகுவை குறிப்பவர் எதுனா வாய். ராகு குறிக்கிறது எது? வாய், அப்புறம் காது. இது ரெண்டுமே எதை குறிக்கும்? ராகுவை குறிக்கும். கேதுவை குறிப்பது எது அப்படின்னா தலைமுடி. தலைமுடி, தாடி. அதாவது கேதுவுடைய அவயம் முடினா மெயினா நம்ம உடம்புல வந்து முடி வந்து அதிகமா வளர்ற பார்ட்டே எதுனா தலை மட்டும்தான். அங்க மட்டும்தான் அதை நம்ம என்ன பண்ணுவோம்? மெருகேற்றுவோம். இதுதான். மற்ற எந்த பார்ட்லையும் இருக்கிறத நம்ம அதை பெருசா என்ன பண்ண மாட்டோம்னா அதை வந்து எடுத்துக்க மாட்டோம். அப்ப நல்லா ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுமா, 9 கிரகம் தலையிலேயே இருக்கிறதா இந்த அமைப்பு பாடியில வேற எந்த பார்ட்லையுமே இல்லைம்மா. அப்போ ஒரு தலை துண்டானால் ஒரு உயிரே போயிடும். ஒரு லக்ன பாவம் செயலிழந்து போயிடுச்சுன்னா அங்க மற்ற இருக்கிற 11 பாவமும் வேஸ்ட் ஆயிடும். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம தலை தான் வீட்டோடைய நார்த் ஈஸ்ட் கார்னர். நம்ம தலை தான் என்ன? வீட்டோடைய நார்த் ஈஸ்ட் கார்னர். 9 கிரகங்களும் நார்த் ஈஸ்ட்ல இருக்குன்றதுனால தான் சிவாலயத்துல வடகிழக்கு பகுதியில நவகிரக பிரதிஷ்டை இன்னைக்கு இருக்கும். நீங்க போய் பாருங்க. நான் சொல்ல வர்றது புரியறதா? அப்ப என்னன்னா வேற எந்த திசையிலுமே நீங்க நவகிரகங்கள் இருக்கிறத பார்க்கவே முடியாது. சிவாலயம் தான் நவகிரகம். அது போல அம்மன் கோவிலா இருக்கட்டும், விநாயகர் கோவிலா இருக்கட்டும், ஏன் நார்த் ஈஸ்ட்ல நவகிரகத்தை வச்சிருக்காங்கன்னா 9 கிரகமும் கூடி இருக்கிற இடமே அந்த தலைப்பகுதி இருக்கிற இடம் தான். அப்ப நம்மளுடைய ஃபேஸ்லயே அந்த 9 கிரகம் இருக்கு. அப்ப கண்புருவத்தையும் பல்லையும் வைத்து செவ்வாயோடைய வலுவை நம்ம சொல்லிடலாம். ஒருத்தருக்கு பல்லு நல்லா இல்லை, பல்லு சொத்தையா இருக்கு, கண்புருவம் நல்லா இல்லை, கண்புருவம் முடியே முளைக்கலைன்னா செவ்வாய் வீக்கு. இன்னைக்கு நிறைய பாலியல் குற்றங்கள் பெண் குழந்தைகளுக்கு நிகழுது. எந்த பெண் குழந்தைகளுக்கு கன்னம் கொழு கொழுன்னு குண்டா இருக்கிறதோ அது வந்து சுக்கிரசந்திர சேர்க்கை. ஆகையினால இளம் வயதுல பெண்களை ரொம்ப குண்டா வளர்க்காதீங்க. சின்ன பிள்ளைகளுக்கு பிராய்லர் சிக்கன்ஸ் கொடுக்காதீங்க. உங்க புள்ள வயசுக்கு மீறி குண்டா இருக்குன்னா அது பாலியல் சர்ச்சையில சிக்கும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? எந்த குழந்தைக்கு வந்து கண்களும் கன்னமும் பெருசாக வட்டமாக இருக்கிறதோ அந்த குழந்தைக்கு வீட்டில் இளம் வயதில் பாலியல் சர்ச்சை உருவாகும். இது வந்து சுக்கிரசந்திர சேர்க்கை. அப்ப என்னன்னா இளம் வயதுல கண்டிப்பா பெண் குழந்தைகளை எப்போதுமே என்ன பண்ணக்கூடாது? குண்டாக வளர்க்க கூடாது. பெண்ணுக்கு உரிய இலக்கணம் மெல்லிய இடை.
ஆமாதானே? இப்போ ஒரு பெண்ணை என்ன சொல்லுவாங்கன்னா மெல்லிய இடைன்னு தான் சொல்லுவாங்களே தவிர குண்டுன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த குண்டுன்றது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் வந்தால் கண்டிப்பாக அது வந்து பாலியல் சர்க்கையில் சிக்கியே தீரும். இது முத விஷயம். அதனால அது மாதிரி பிள்ளைகளை தயவு செய்து உணவு தீனி கொடுத்து வளர்க்காதீங்க பெண் குழந்தைகளை. இது அடுத்த விஷயம். அதனாலமா இப்போ கணவனை பற்றி சொல்லணும்னா ஒரு பெண்ணுடைய கண் புருவத்தையும் பல்லையும் வச்சு சொல்லிடலாம். ஒருத்தருடைய செல்வ நிலையை பற்றி சொல்லணும்னா அவங்க கன்னத்தை வச்சு சொல்லிடலாம். ஒருத்தருடைய தொழில் தர்மத்தை பற்றி பேசணும்னா அவருடைய தாடையை வச்சு நம்ம சொல்லிடலாம்.
சார், கன்னத்துல சில பேருக்கு குழி விழுது, அதே மாதிரி இந்த தாடையில குழி விழுது இல்லையா, அது ஏதாவது சொல்லுமா சார்?
அது வந்துமா குழி என்பது கேது, அது சுக்கிரன் கேது சேர்க்கையை குறிக்கும். இப்போ என்ன ஒரு மிக முக்கியமான விஷயம்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. இந்த அகம் உள்ள எப்படி இருக்குதோ அது வந்து புறமாக காட்டக்கூடிய இலக்கணம் தான் இந்த முகம். இந்த முகத்துல கருமையோ அழுக்கோ தாடியோ ஒரு பொலிவற்ற தன்மையோ இருந்தா உங்களுக்கு கிரகமே வீக்கா இருக்குன்னு அர்த்தம். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்ப என்னன்னா எண்ணம் நல்லா இருக்குன்னா அவர் முகம் ரொம்ப நல்லா இருக்கும். என்ன நல்லா இருக்குன்னா எப்படி இருக்கும்? அவருடைய முகம் நல்லா இருக்கும், ரொம்ப பொலிவா இருக்கும், சிறப்பா இருக்கும். இதைத்தான் நம்ம முன்னோர்கள் சாமுத்திரிகா லட்சணமாக அதன் வழியில் ஜோதிடத்தை சொன்னார்கள். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ உங்க வீட்டுடைய முகவசியம், பொருளாதார வசியம், உடல் வசியம் அனைத்துமே வீட்டுடைய வடகிழக்கு தான். அப்போ எதை மாத்தணும்? பிம்பம் தான் மனிதனுடைய உடம்பையும் எண்ணத்தையும் நிறைவேற்றுதுன்னு நிறைய வீடியோல சொல்லியிருக்கோம். அந்த தலையோடைய மறுபிம்பமே வடகிழக்கு. யோசிச்சு பார்த்துக்கோங்க. அப்ப என்ன ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தரை பார்க்கும் பொழுதே இவர்களுக்கு இப்படிதான் இருப்பாங்கன்றத முகத்தோற்றத்தை வச்சு முடிவு பண்ணலாமா முடியாதா?
பண்ணலாம்.
அப்ப என்னன்னா நம்மளுடைய முகத்தோற்றத்துல எந்த கிரகம் வலுவாக கூடாதுன்னா ராகு, கேது, சனி. இதுதான் தோஷங்கள் உள்ள கிரகம். கேது தான் மிகப்பெரிய தீமை புரியக்கூடிய கிரகம் பூமியில வாழக்கூடிய வாழ்க்கைக்கு. நல்லா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கேதுவுக்கு அப்படியே ஆப்போசிட் சுக்கிரன். கேதுவுக்கு அப்படியே ஆப்போசிட் யாரு? சுக்கிரன். இது எல்லா உணர்ச்சி பூர்வமான கிரகம். இந்த கேதுவை டீஆக்டிவேட் பண்ணணும்னா அங்க சுக்கிரனை கொண்டு வரணுன்றதுனால சிகையை அழகுபடுத்தி கிரீடம் தரிக்காத இறைவனையும் மன்னனையும் நீங்க உலகத்துல பார்க்கவே முடியாது. கிரீடம் வந்து தங்கத்திலும் வெள்ளியிலும் தான் என்ன பண்ணும் இருக்கும். ஸோ கேதை வென்றவர்கள் கிரீடம் அணிந்தவர்கள். புரியுதுங்களா? அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நகை, காது எல்லா இடத்துலையுமே ஓட்ட போடுறதுக்கு காரணம் என்னன்னா, காது குத்துறதுடைய ரீசன் என்ன தெரியுமா? அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் உடம்புல ஓட்டை போட்டுட்டா அது பரிகாரம். அறுவை சிகிச்சைக்கு உடம்பை கிழிப்பாங்க, ஓட்டை போடுவாங்க. அந்த தன்மை இருப்பவர்களுக்கு காது குத்துவாங்க. அதனாலதான் செவ்வாயோடைய நட்சத்திரமான மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டத்துல நான் காது குத்த சொல்லியிருப்பேன். இதெல்லாம் ரீசன் என்னன்னா, அந்த காலத்துல முன்னோர்கள் இதை ஒரு சம்பிரதாயமாவே பண்ணதுக்கு காரணம் அந்த உடம்பு கிழிக்க கூடாது, ஆக்சிடென்ட் நடக்கக்கூடாது அப்படின்றதுனாலதான். இப்போ ஒரு காதை மட்டும் சுத்திக்கிட்டு போட்டுட்டு சுத்துறாங்க.
இப்போ என்னன்னா எல்லாமே அதில் ஒரு சூட்சமம் இருக்கும். அப்போ என்னன்னா இதனுடைய ரொம்ப உச்சபட்ச வெளிப்பாடு தான் அழகு குத்திக்கிறது. அதோட உச்சபட்ச வெளிப்பாடு தான் பால் காவடி பன்னீர் காவடிலாம் போட்டு உடம்பை கிழிச்சிக்கிறது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்குரிய பரிகாரம் தான். அப்போ என்னன்னா இது முருகனுக்கு ரொம்ப ஃபேமஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க. முருகன் வந்து செவ்வாயின் அதிபதி. அப்போ என்னன்னா ஒருத்தருடைய முகத்தோற்றத்தை வச்சே அவருக்கு எந்த கிரகம் வலுவாக இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ண முடியும். இதற்கு ஜோதிடம் நோட் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதனால தான் என்னோடது ஜாதகம் பார்க்கறத விட நான் கிளாஸாக எடுக்கிறேன். புரியுதுங்களா? அப்போது எது மாறினால் நல்லா இருக்கணும்னா இப்போ 10 நிமிஷம் வீடியோவில் எவ்வளோ சொல்கிறோம், அப்போது 10 நாள் வகுப்பு 5 நாள் வகுப்புல எவ்வளவு தெளிவுபடுத்த வேண்டி இருக்கும் அடிப்படையே தெரியாத போது. இதெல்லாம் நம்ம கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ விதி என்பது முகத்தில் தெரியும். அதனால தான் தலையெழுத்து தலையெழுத்து தலையை வச்சு எழுத்தை கண்டுபிடிச்சிடலாம் எந்த கிரகம் எப்படின்றத இப்போ நான் சொன்னதை வச்சு. அதுதான் அதோடைய லாஜிக்மா. ஒன்று மட்டும்தான் நான் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன்.
அருமை சார், அருமை. அதே மாதிரி இப்ப எல்லாம் பிரெஞ்ச் பேர்டு வச்சுக்கிறது ஒரு ஃபேஷனாவே வச்சிருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம்மா, இது வந்து தாடை என்பது சனி, இந்த இடத்துல வளரக்கூடிய முடி என்பது கேது.
அது சரியா தவறா?
அப்ப என்னன்னா இதற்கு பெயர் சனி கேது சேர்க்கை. இது பொருளை பற்றி ஆசை இல்லாதவர்களுக்கு பிரச்சனையே இல்லை. முதலாளி ஆக வேண்டாம், எனக்கு ஆசையே இல்லைன்றவர்களுக்கு தாடி எவ்வளோ பெருசு வேணாலும் வச்சுக்கலாம். அதனால தான் நம்மளுடைய சன்னியாசிகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய தாடி பெரிய ஜடாமுடி வைத்திருக்கிறதுனுடைய வெளிப்பாடே பொருளழிவு தான். பொருளழிவு இல்லற அழிவு தான். ஆனால் அது வேணும்னா கண்டிப்பாக நம்ம க்ளீன் ஷேவ் பண்ணியிருக்கணும், முகத்தை பளபளப்பாக வச்சுக்கணும், முக வசியமாக வச்சுக்கணும். அதுதான் சிறப்பு, அதுதான் நன்மையும் கொடுக்கும். எந்த மன்னர்களுடைய ஃபோட்டோ வேணாலும் நீங்கள் பாருங்கள், மீச முறுக்கு மீச இருக்கும், ஆனால் முகம் பொலிவாக இருக்கும். எல்லா தெய்வத்தோடைய முகத்தில் இருக்கக்கூடிய தெளிவு ஒரு மனித பிண்டத்தில் இருந்துட்டாலே அவன் தான் பெரிய ஆள். இன்னைக்கு வந்து யாராவது ஒரு அழகான நபரை பார்க்கும்பொழுது அவர்கிட்ட நம்ம பேசணும். இப்போ நடிகர்களே நம்ம எடுத்துப்போமே, அவர்களை பார்த்தா ஆணு வாயை திறந்துட்டு பார்க்குறோமா இல்லையா? ஒரு லைஃப் ஸ்டைலில் அவருக்கு இருக்கக்கூடிய பிறப்பு எப்படி வேணாலும் இருக்கட்டும், அவர் கருப்பா பிறக்கட்டும் செவப்பா பிறக்கட்டும், அது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் இந்த சனி ராகு கேது என்று சொல்லக்கூடிய கழிவுகளை நாம் நீக்காமல் நம்ம உடலை பராமரித்தாலே அங்கு வேஸ்ட்.
அருமை சார், அருமை. அருள் மட்டும் போதும்பா அப்படிங்கிறவங்க தாடி வளர்த்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஆனா பொருள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்பவே போய் டக்குன்னு கிளீன் ஷேவ் பண்ணுங்க அப்படின்னு அற்புதமான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். கோடானு கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.